நள்ளிரவினில் பனி வேளையில் பரன் ஏசு மண்ணில் உதித்தார் மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மகிமன் இயேசு பாலன் பிறந்தார் நள்ளிரவினில் பனி வேளையில் பரன் ஏசு மண்ணில் உதித்தார் மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மைகை மனேசு பாலன் பிறந்தார் அலெலுயா அலெலுயா பாடுவோம் ஆனந்த கீதம் பாடுவோம் அலெலுயா அலெலுயா பாடுவோம் ஆனந்த கீதம் பாடுவோம் சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார் சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் ஏசு பிறந்தார் பெத்தலையில் பிறந்தாரே முன்னணையில் பிறந்தாரே பெத்தலையில் பிறந்தாரே முன்னணையில் பிறந்தாரே வான் தூதர் பாட சேனைகள் கூட இயேசு பிறந்தார் வான் தூதர் பாட சேனைகள் கூட இயேசு பிறந்தார் அலெலுயா அலெலுயா பாடுவோம் ஆனந்த கீதம் பாடுவோம் அலெலுயா அலெலுயா பாடுவோம் ஆனந்த கீதம் பாடுவோம் சமாதானமெங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார் சமாதானமெங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார் கன்னிமறி பாலனாய் விந்தையாய் வந்தவரே கன்னிமறி பாலனாய் விந்தையாய் வந்தவரே கண்மணியே விண்மணியே உம்மை கருத்துடன் பாடிடுவோம் கண்மணியே விண்மணியே உம்மைக்கருத்துடன் பாடிடுவோம் அலெலுயா அலெலுயா பாடுவோம் ஆனந்த கீதம் பாடுவோம் அலெலுயா எழு பாடுவோம் கீதம் பாடுவோம் சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார் சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார் ஏழ்மையின் கோலமாய் தாழ்மையின் ரூபமாய் ஏழ்மையின் கோலமாய் தாழ்மையின் ரூபவாய் பாவங்கள் போக்க பாவியை மீட்க பாலன் இயேசு பிறந்தார் பாவங்கள் போக்க பாவியை மீட்க பாலன் இயேசு பிறந்தார் அலலுயா அலெலுயா பாடுவோம் ஆனந்த கீதம் பாடுவோம் அலலுயா அலெலுயா பாடுவோம் ஆனந்த கீதம் பாடுவோம் சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார் சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார்